வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. நின்மதியான வாழ்க்கை எப்போது? நின்மதியான வாழ்க்கை எப்போது? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. ஆயிரம் ஆயிரம் பூக்கள் மலருது, அதில் குறைகளின்றி நாளும் வளருது. லட்சம் லட்சம் குழந்தைகள் மண்ணில் பிறக்குது, அதில் அங்கமின்றி எத்தனை தவிக்குது. கருணை கொண்ட உள்ளம் சில காக்குது, கண்ணும் கருத்துமாய் அவர்களை நோக்குது. அந்த குழந்தைகள் தாயின் கருவில் இருட்டறை, அது பிறந்த பின்பும் மண்ணில் தனியறை. இது கடவுள் கொடுத்த தண்டனையா, இல்லை பெற்றோர் செய்த பாவமா? இரண்டுமே இல்லை. நோயும் மரணமும் பாவமும் கோணலும் மனிதன் பெற்ற பரம்பரை மரபணு. இந்த பூமி ஒரு நாள் மாறும், கண்ணீரெல்லாம் தொலைக்கும், அது பூஞ்சோலையாக நிலைக்கும். முந்தினவையெல்லாம் ஒழிக்கும், மனிதர்கள் வாழ்க்கை செழிக்கும். இது ஆண்டவன் போட்ட கட்டளை, அது ஆதியில் கடவுள் கொண்ட நோக்கம். இது மனிதனின் நிம்மதியில் ஒரு மாற்றம், அது பூமியில் எல்லாம் மறுமலர்ச்சியில் தோற்றம். ஆயிரம் ஆயிரம் பூக்கள் மலருது, அதில் குறைகள் இன்றி நாளும் வளருது. லட்சம் லட்சம் குழந்தைகள் மண்ணில் பிறக்குது, அதில் அங்கம் இன்றி எத்தனை தவிக்குது. கருணையுள்ளம் கொண்ட சில அதை காக்குது, கண்ணும் கருத்துமாய் அவர்களை நோக்குது. அந்த குழந்தைகள் தாயின் கருவிலும் இருட்டறை, அது பிறந்த பின்பும் மண்ணில் தனியறை. இது கடவுள் கொடுத்த தண்டனையா, இல்லை பெற்றோர் செய்த பாவமா? இரண்டுமே இல்லை. நோயும் மரணமும் பாவமும் கோணலும் மனிதன் பெற்ற பரம்பரை மரபணு. இந்த பூமி ஒரு நாள் மாறும், கண்ணீர் எல்லாம் தொலைக்கும், அது பூஞ்சோலையாக நிலைக்கும். முந்தினவையெல்லாம் ஒழிக்கும், மனிதர்கள் வாழ்க்கை செழிக்கும். இது ஆண்டவன் போட்ட கட்டளை, அது ஆதியில் கடவுள் கொண்ட நோக்கம். இது மனிதனின் நிம்மதியில் ஒரு மாற்றம், அது பூமியில் எல்லாம் மறுமலர்ச்சியின் தோற்றம். அது ஆதியில் கடவுள் கொண்ட நோக்கம், இது மனிதனின் நிம்மதியில் ஓர் பெரிய மாற்றம், அது பூமியில் எல்லாம் மறுமலர்ச்சியின் தோற்றம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி மீண்டும்.